இப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ந்துருக்க இடத்துல நான் என்ன எல்லாரையும் சொன்னனே, உங்களை சொன்னனா இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆங்காங்கே விறுவிறுப்பாக இருந்து கொண்டிருக்கும் என் அருமை விஜய்களே, அழகாகவும் அமைதியாகவும் அங்கே உமர்ந்திருக்கும் என்னருமை அஜித்துகளே, தன்னம்பிக்கையோடு அங்கங்கே வலம் வந்து கொண்டிருக்கும் என்னருமை தனுஷுகளே, இவங்களை சொல்லி அவங்கள விட்டா சொல்லலைன்னா விடுவாங்களா? அன்பாக அமர்ந்திருக்கும் அமலா பால்களே, நளினமாக அமர்ந்திருக்கும் நயன் தாராக்களே, ஒரு தீர்மானத்தோடு இருக்கின்ற திரிஷாக்களே, தன்னம்பிக்கையோடு அமர்ந்திருக்கின்ற தமன்னாக்களே, இப்படி அஜித்களே, தமன்னாக்களே, விஜய்களே, அமலா பால்களே என்று சொல்வது இந்த நிமிடத்திற்கு உங்களுக்கு கைத்தட்டல் வாங்குவதற்கும் ஒரு சந்தோஷத்துக்கும் காரணமாக இருந்தாலும், படித்தவர்கள், எதிர்காலத்தை நோக்கி செல்லுகிறவர்கள், இந்தியா என்ற ஒரு அற்புதமான நாட்டை நிர்மாணிக்கப் போகின்ற உங்களிடம் நான் இந்தியன் இன்ஜினியரிங் கல்லூரியின் மாணவன், இந்தியன் இன்ஜினியரிங் கல்லூரியின் மாணவி என்பதில்தான் உங்களுக்கு உண்மையான சந்தோஷம் இருக்க வேண்டும்.